அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் உறவுகளுக்கும் வணக்கம். நம் சமுதாய மக்கள் வாழும் அனைத்து ஊர்களிலும் ஊர் பொதுவாக அல்லது கட்சி சார்பிலும் ஊர் பதாகைகள் வைப்பது வழக்கம். ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைதளங்களில் என் கண்ணில் பட்ட சில பதாகைகள் பார்க்கும்போது மகிழ்ச்சியாகவும் பெருமைப்படும் விதமாகவும் இருந்தது. இப்படி நான் பார்த்து பெருமைப்பட்ட ஊர் பதாகைகளை பார்க்கலாம். இங்கே பேசுவதற்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கும்போது இதெல்லாம் ஒரு வீடியோவா, இதையெல்லாம் பேசணுமா அப்படின்னு நினைப்பவர்களுக்கு முழுமையாக வீடியோவை பார்க்கவும். முதலில் ஊர் பதாகைகளை பார்க்கலாம்.
குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று சங்க இலக்கியத்தில் 5 வகை நிலங்களும் உண்டு.
வடநத்தம்பட்டி, புலியகுளம்,
குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று சங்க இலக்கியத்தில் 5 வகை நிலங்களும் உண்டு.
சிவகளை,
மருத நிலத்தை ஆட்சி செய்த மள்ளரினமடா, மருத நிலத்தை ஆட்சி செய்த மள்ளரினமடா, மனிதனின் நாகரீக வழிகாட்டிய மல்லன் தானடா.
கே புதூர் மதுரை, அணைக்கரைப்பட்டி,
சேர சோழ பாண்டியரும் நாமதானடா, சேற்றில் உழுது சோத்து பஞ்சம் தீர்த்தவங்கடா.
கட்டக்காமன்பட்டி, கோட்டூர், செங்குளம், இதம்பாடல், பூலாம்மாடி, நொச்சிகுளம், நரசிங்கநல்லூர்,
குடும்பன் மூப்பன் பள்ளன் பண்ணாடி காலாடி என்று மள்ளர் இனங்களுக்குள் எண்ணற்ற பிரிவுகள் உண்டு.
வடக்கு கிடாரகுளம்,
குடும்பன் மூப்பன் பள்ளன் பண்ணாடி காலாடி என்று மள்ளர் இனங்களுக்குள் எண்ணற்ற பிரிவுகள் உண்டு.
கோமதி முத்துபுரம்,
பிரிவுகளை களைந்து ஒன்றாய் இணைவோமடா, பிரிவுகளை களைந்து ஒன்றாய் இணைவோமடா, மள்ளர் இனம் என்ற ஓரணியில் திரள்வோமடா.
வடக்கு வண்டானம், அச்சம் தவிர்த்தான்,
சேர சோழ பாண்டியரும் நாமதானடா, சேற்றில் உழுது சோத்து பஞ்சம் தீர்த்தவங்கடா.
லட்சுமியாபுரம் புதூர், குளத்தூர், சுந்தர குடும்பன் பட்டி, ஒட்டுப்பட்டி, மேட்டுப்பட்டி, கலியாந்தூர் நாடு, மன்னவராதி,
ஆண்ட நாமும் அடிமைப்பட்ட காலம் போதுண்டா, அடிமை தலையை விலக்கி நாமும் ஆழ்வோமடா.
சிறுவயலூர்,
ஆண்ட நாமும் அடிமைப்பட்ட காலம் போதுண்டா, அடிமை தலையை விலக்கி நாமும் ஆழ்வோமடா.
நயினாரகரம் சீமை,
அரசியலில் மல்லன் சக்தி என்னவென்று, அரசியலில் மல்லன் சக்தி என்னவென்று இந்த அகில உலகம் உணரும்படி எழுவோமடா.
கண்டியாபுரம், மலையடிப்பட்டி, பெருங்கோட்டூர்,
சேர சோழ பாண்டியரும் நாமதானடா, சேற்றில் உழுது சோத்து பஞ்சம் தீர்த்தவங்கடா.
சங்கரன் கோவில், Vagaikulam,
நெல்லின் மக்கள் என்று சொல்லும் மள்ளரினமடா, நெல்லின் மக்கள் என்று சொல்லும் மள்ளரினமடா இழந்தவர்.
Ayan Kollangkondan. சோசியல் மீடியாவில் என் கண்ணில் பட்டதில் எனக்கு மிகவும் பிடித்த ஊர் பதாகைகள் இவை அனைத்தும். இது போன்ற நிறைய ஊர்களில் இது போன்ற பதாகைகள் வைத்திருப்போம். அதில் மகிழ்ச்சி. இங்கே அரசியல் பற்றி பேசுவதற்கு நிறைய இருக்கிறது, வரலாறு சம்பந்தமாக பேசுவதற்கும் நிறைய இருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த டாபிக்கும் இங்கே தேவையா? ஆம், தேவைதான். உதாரணத்திற்கு நாம் பள்ளியில் படிக்கும் போது அல்லது கல்லூரியில் படிக்கும் போது அங்கே இருக்கும் ஆசிரியர்கள் யாரேனும் ஒருவர் இந்த கருத்தை நம்மிடத்தில் கூறியிருப்பார்கள். காலையில் எழுந்தவுடன் நீங்கள் பார்ப்பது நீங்கள் என்னவாக நினைக்கிறீர்களோ அதை எழுதி ஒரு சுவற்றில் ஒட்டிவிடுங்கள். காலை எழுந்தவுடன் அதைத்தான் பார்க்க வேண்டும். இரவு தூங்கும் பொழுதும் அதைத்தான் பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் நீங்க என்னவாக நினைக்கிறீர்களோ அது உங்களிடத்தில் ஓடிக்கொண்டே இருக்கும். ஒரு ஊரின் கனவு என்பது அது அந்த ஊரில் சார்ந்தவர்களின் கனவாக மட்டும் இருக்காது, ஒட்டுமொத்த சமூகத்திற்கான கனவாக தான் இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்மளுடைய கனவுகளை நாம் எப்படி வெளிக்காட்ட வேண்டும்? அதற்காகத்தான் ஊர் பதாகைகள் உள்ளது. நம்மளுடைய கனவு எப்படிப்பட்டதாக இருக்கிறதோ, இந்த சமுதாயத்தில் எதை உருவாக்க நினைக்கிறோமோ அதன் பிரதி வழியாகத்தான் ஊர் பதாகைகள் இருக்க வேண்டும். அதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் மேலே பார்த்த ஊர்களில் உள்ள பதாகைகள். சில ஊர்களில் பட்டியல் வெளியேற்றம் தாங்கிய பதாகைகளை பார்க்கும் பொழுது மகிழ்ச்சியாக உள்ளது. அதை தினமும் அந்த ஊரில் இருப்பவர்கள் பார்க்கும் போதும், அந்த பகுதிகளில் இருக்கும் மக்கள் அந்த வழியாக போகின்ற மக்கள் பார்க்கின்ற போதும், அவர்கள் மனதிற்குள் ஒவ்வொரு நாளும் நமக்கான விடுதலை என்பது பட்டியல் வெளியேற்றதில் தான் உள்ளது என்று அவர்கள் மனதில் புரிய ஆரம்பிக்கும். பட்டியல் வெளியேற்றத்திற்கான அவசியத்தை பற்றி அவர்களை அறியாமலேயே அவர்கள் மனதிற்குள் எழ ஆரம்பிக்கும். நம் முன்னோர்களை ஊர் பதாகைகளில் அடையாளப்படுத்தி காட்டுவோம். இங்கே பலரும் ஐயா இம்மானுவேல் சேகரனார், அண்ணன் பசுபதி பாண்டியர் மற்றும் சுந்தரலிங்க குடும்பனார் இவர்களை படங்களை மட்டுமே பயன்படுத்தி வருகிறோம். ஆனால் இந்த சமூகத்திற்காக உழைத்த பல போராளிகள் உள்ளார்கள். அவர்களை நம்முடைய மக்களிடத்தில் கொண்டு செல்வதற்காகவும் நம்முடைய மக்கள் அவர்களை மறந்துவிடக்கூடாது. அவர்கள் வரலாற்றை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த வகையில் பல ஊர்களில் பல போராளிகளையும் புகைப்படங்கள் பார்க்கும் பொழுது நம்முடைய முன்னோர்களை நாம் அடையாளப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். இதன் மூலம் அந்த பகுதியில் இருப்பவர்கள் அனைவருக்கும் அந்த போராளியின் வரலாறு வெளியே தெரிய வரும். சிவப்பு பச்சை கொடியை உருவாக்கிய தென்பாண்டி வேந்தன் பாலசுந்தரராசு ஐயாவிலிருந்து முதன் முதலில் பள்ளர்கள்தான் பாண்டியர் என்றும் மூவேந்தர்களும் பள்ளர்கள்தான் என்று உலகிற்கு ஆதாரத்துடன் நிரூபித்த ஐயாதேவ ஆசீர்வாதம் வரையிலும் அனைத்து தலைவர்களையும் நாம் போற்ற வேண்டும். அவர்கள் வரலாற்றை நாம் வெளியே கொண்டு வருவதற்காக நம் ஊர்களில் வைக்கப்படும் ஊர் பதாகைகளில் அவர்கள் படங்களும் இடம்பெற வேண்டும்.
இன்னும் சில ஊர்பகங்களை பார்க்கும் பொழுது பாண்டியர்களின் அடையாளமாகவும் பள்ளர்களின் வாழ்வியலை தாங்கியிருக்கும் ஏறும் போரும் எம் குலத்தொழில் என்ற வசனங்களும் சேர சோழ பாண்டியர் புகைப்படங்களும் பார்க்க முடிகிறது. மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. இங்கு நாம் யார் என்பதை நாம் மக்களுக்கு உணர்த்தி கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அவர்கள் அதை பார்க்கும்போது நம்மிடத்தில் உள்ள தாழ்வு மனப்பான்மையிலிருந்து மீள்வதற்கு மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கும். உளவியல் ரீதியாக நம்முடைய மக்களின் மனநிலையை தாழ்வு நிலவில் திராவிடர்கள் மற்றும் ஆரியர்கள் தள்ளியுள்ளார்கள். அதை உடைத்து எறிவதற்காக இது போன்ற ஊர் பதாகைகள் மிகவும் முக்கியமானதாக நான் பார்க்கிறேன். சேர சோழ பாண்டியர் படங்களை பார்க்கும் பொழுதும் உளவியல் ரீதியாக நம்மிடத்திலிருந்து தாழ்வு மனப்பான்மை நீங்க கொண்டே வரும். அதுவே நமக்கான மாற்றத்தையும் உண்டாக்கும். இங்கே நிறைய நண்பர்களிடம் பேசும்பொழுது அவர்கள் கூறுவது ஒன்றைத்தான். நம்முடைய மக்களிடம் விழிப்புணர்வு இல்லை, அரசியல் புரிதல் இல்லை, சமூகத்தில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். இதையெல்லாம் அதிகமாக நண்பர்கள் கூறுவது. அவர்கள் அனைவருக்கும் ஒரே பதில் இதுதான். இங்கு மாற்றம் என்பது ஒவ்வொருவரிடம் சென்று தனித்தனியாக பேச வேண்டும் என்பது அவசியமில்லை. மாற்றத்தை நாம் எப்படி வேண்டுமானாலும் இங்கு உருவாக்கலாம். எளிய முறையில் அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு ஒரு நல்ல தீர்வு என்றால் ஊர் பதாகைகளில் நாம் நம்முடைய அடையாளங்களையும் நம் முன்னோர்களின் அடையாளங்களையும் அதில் தெளிவாக இடம்பெற செய்ய வேண்டும். அதை பார்க்கின்ற நம்ம மக்களுக்கு நிச்சயமாக சமூக புரிதல் என்பது உண்டாகும். மேலே கூறிய அனைத்து ஊர்களிலும் நம்முடைய சமூக தலைவர்கள் மட்டுமே உள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மாறாக இன்று வரையிலும் பல ஊர்களில் வடமாநிலத்தில் இருந்து வந்த ஒரு தலைவரை நம்முடைய அடையாளமாக நாம் இங்கே மாற்றியுள்ளோம். அவர் ஒரு தலைவர் என்பதில் மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இங்கே உனக்காக பாடுபட்டு, உனக்காக உயிரை விட்டு, உனக்காக தன் குடும்பங்கள் இழந்து எத்தனையோ போராளிகள் உள்ளார்கள். அவர்களை தான் முதலில் அடையாளப்படுத்த வேண்டும். முதலில் உனக்காக பாடுபட்ட தலைவர்களை பார். பிறகு வட மாநிலத்திலிருந்து வாழ்ந்த தலைவரை தூக்கி வைத்து கொண்டாடலாம். அப்படி அந்த தலைவரை நீங்கள் அடையாளப்படுத்தும் போது ஒருபோதும் உங்கள் ஊரில் இருப்பவர்களுக்கும் அந்த பகுதியில் இருப்பவர்களுக்கும் தாழ்வு மனப்பான்மையிலிருந்து வெளியே வர முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஏனென்றால் இங்கே உளவியல் ரீதியாக நமக்குள்ளே தாழ்வு மனப்பான்மை உள்ளது. நமக்குள் இருக்கும் தாழ்வு மனப்பான்மை போக்க வேண்டும் என்றால் முதலில் நமக்கான அடையாளத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். வடமாநில தலைவர் படத்தை தினமும் பார்க்கும் பொழுது நமக்குள்ளேயும் அந்த தாழ்வு மனப்பான்மைதான் வருமே தவிர உனக்கான விடுதலைக்கான போராட்ட குணமும் அரசியல் புரிதலும் நிச்சயமாக உண்டாகப் போவதில்லை. இங்கே ஒரு மாற்றம் வேண்டும் என்று நீ நினைத்தீர்கள் என்றால் உங்களுடைய தலைவர்களை நீங்கள் முதலில் அடையாளப்படுத்துங்கள். அதன் பிறகு இந்த சமுதாயத்திற்கு சம்பந்தமே இல்லாத தலைவர்கள் எல்லாம் பார்க்கலாம். ஊர் பதாகைகள் என்பது நீங்கள் மட்டும் பார்ப்பதில்லை, பிற சமுதாயத்தை சார்ந்தவர்களும் பார்ப்பார்கள். அவர்கள் நம்முடைய ஊர் பதாகைகளை பார்க்கும்போது நம்முடைய அடையாளம் எது என்று அவர்களுக்கு நம்முடைய ஊர் பதாகைகள் தான் தெரியப்படுத்தும்.
அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவர்களும் பார்க்கக்கூடிய நம்முடைய ஊர் பதாகைகள் என்பது அப்படி இருக்க வேண்டும். நம்முடைய அடையாளமாக நம்முடைய ஊர் பதாகைகள் இருக்க வேண்டும். இந்த மக்கள் யார் என்பதையும் இந்த மக்களின் வாழ்வியல் என்ன என்பதை பிற சமுதாயத்தினர் நம்முடைய ஊர்களில் வரும்போது அந்த ஊர் பதாகைகளை பார்த்தாலே தெரிந்துவிடும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நம் மக்களுக்காகவும் நம்மை எப்படி பிற சமுதாயத்தினர் பார்க்க வேண்டும் என்பதையும் நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். மேலே கூறிய அனைத்து கருத்துக்களும் யாரையும் காயப்படுத்துவதற்கும் இல்லை, இங்கே நான் தான் அனைத்தும் தெரிந்தவன் என்பதை காட்டுவதற்கும் அல்ல. எனக்குள்ளே தோன்றிய கருத்துக்களை நான் கூறியுள்ளேன். இது நல்லது என்று எடுத்துக்கொள்ளுங்கள், இல்லை என்றால் கடந்து சென்று விடுங்கள். விதைத்துக் கொண்டே இருப்போம். பட்டியல் வெளியேற்றம் நம் இனத்தின் விடுதலை. இது போன்ற மேலும் தகவல்களை தெரிந்து கொள்வதற்கும் நம் முன்னோர்கள் வரலாற்றை தெரிந்து கொள்வதற்கும் தொடர்ந்து நம்முடைய தென்னாடு சேனலுடன் இணைந்திருங்கள்.